நிறைய பேரோட கனவு பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு இருக்கும். அந்த வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டுனவங்களா இருக்கணும், இல்லை நம்ம அந்த லேண்டு வாங்கி வீடு கட்டிட்டு போகணும். அப்படி இன்னைக்கு நிறைய பேர் வீடு தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் Prime Location ல தேடிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க கனவு வீடு உங்க பட்ஜெட்ல, அதுவும் கம்மியான பட்ஜெட்ல நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரேம் லொகேஷன்ல அமைஞ்சிருந்தா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட வீடு நீங்க தேடுறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்படிப்பட்ட வீடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிற வீடு நான் சொன்ன Prime Location மட்டும் இல்லாம நார்த் ஃபேசிங்ல லேண்ட் ஏரியா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு மூணு பெட்ரூமு, கீழேயும் மேலேயும் ஆயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்காவா பில்டப் பண்ண ஏரியா. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், செப்பரேட்டா ஒரு கார் பார்க்கிங் தனியா ஒரு கேட்டு, பெரிய கேட் எம்எஸ்ல. அதே மாதிரி வீட்டுக்குள்ள போறதுக்கு எம்எஸ் கேட்ல ஒரு பக்கெட் கேட்டும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் ஹேண்டைல், அதாவது tough and glass handrail work பண்ணியும் ஜாலி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேராபேட் ஒர்க் பண்ணலாம். இது full and full elevation simple டிசைன்ல பக்காவா பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல கார்டன் பர்பஸும் கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ள என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கிறத ஒன்னு ஒன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீட்டுக்குள்ள போற ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லா கிரானைட் ஒர்க்ல பண்ணி உங்களுக்கு வீட்டை சுத்தியும் போறதுக்கு உங்களுக்கு இடமும் கொடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு சுத்தி வீட்டை சுத்தி ரெண்டு அடி தூரம் இடம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போறதுக்கு சேஃப்டி கேட்டுமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னா தெரியும். அதாவது இது வந்து பேசேஜ் ஏரியான்னு சொல்லுவாங்க. அதாவது சூறாக்கு இது மாதிரி வச்சுக்கலாம். இது இன்வெர்டருக்குன்னு தனியா ஒரு லைன் கொடுத்து உங்களுக்கு மேல முனக்கொண்டு ஒரு சிம்பிள் டிசைன்ல False ceiling work மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போற மெயின் டோர் ஒர்க்கா இருக்கணுமே, நீங்க மெயின் டோர் ஒர்க்கை பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில தீ கூட்டுல சூப்பரா பண்ணி ஒரு ஃப்ளவர் டிசைன் தான். அந்த டிசைனுக்குமே மெனக்கட்டு ஒரு நீட்டா பண்ணி அந்த ஹேண்டில் டிசைனுமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ள வாங்கலேன், உங்களுக்கு என்ன ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். உள்ள வந்தீங்கன்னா எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைலு, சுவிட்சஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு சென்டர்ல லைட் முதற்கொண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நடு லைட், அதாவது இதுல உங்களுக்கு பண்ணிருக்க False ceiling ஒர்க்கை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு பிரீமியம் லுக்ல இன்டீரியர் ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி டிவி ஷோகேஸ் எந்த அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த வீட்டுக்கு வெண்டிலேஷனுமே ரெண்டு விண்டோ, அதாவது ஹால் வந்து ஒரு இருபது அடிக்கு பதினாறு அடி இருக்கும். அந்த இருபது அடிக்கு பதினாறு அடிக்கு வெண்டிலேஷன் பர்பஸ் நீட்டா கொடுத்து பூஜை ரூமுக்கும் தனியா ஒரு கபோர்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இல்லாம ஷோகேஸ்க்கு தனியா ஒரு கபோர்ட் ஒர்க்கும் நீட்டா பண்ணி கொடுத்து இங்க இன்டீரியர் எல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஒரு மாஸ் லுக்ல உங்களுக்கு கிளாஸ் டைப்ல கீழே வந்து ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுல. இதுல கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த அளவுக்கு ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, மேல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம்ல ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் இல்லாமையும் ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் நீட்டா பண்ணிருக்காங்க. அப்படியே நீங்க உள்ள வந்தீங்கன்னா இந்த ஏரியா அதாவது vasthu உங்களுக்கு ஈசானிய மூலையில உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அக்னி மூலையில உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே பாருங்க, ஒரு ஸ்பேசியஸான கிச்சனுமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. மேல பண்ணிருக்க ஸ்டோரேஜ் யூனிட்டா இருக்கட்டும், உள்ள பண்ணிருக்க கடப்பா ஒர்க்ல ஏலக்ஸி பிளாக் கிரானைட்டா இருக்கட்டும், உள்ள பண்ணிருக்க கபோர்ட் ஒர்க் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுல மாஸ்டர் பெட்ரூம் கரெக்டா உங்களுக்கு சவுத் வெஸ்ட் கார்னர் நீட்டா அமைஞ்சிருக்குங்க. அந்த சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்க மாஸ்டர் பெட்ரூம் டோர் வந்து ஃபிளஷ் டோர் நீட்டா பண்ணி கொடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா உங்களுக்கு வாஷிங் வாஷ் பேசின் ஏரியா, அதாவது வாஷிங் சாரி வாஷிங் மிஷின் ஏரியான்னு தனியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ஏரியாவுக்கும் வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பாருங்க, கிட்டத்தட்ட பெரிய சைஸ்ல உங்களுக்கு மேல பண்ணிருக்க ஃபால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், லைட்டிங் ஒர்க்கா இருக்கட்டும், ஸ்டோரேஜ் யூனிட் அதாவது உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே நீட் கபோர்ட் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்து உங்களுக்கு உள்ள வெண்டிலேஷன் பர்பஸ் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நான் சொன்ன மாதிரி ஒரு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு இதை பண்ணி கொடுத்து, இதுல உங்களுக்கு பண்ணிருக்க டைல்ஸ் ஒர்க்ல இருந்து உங்களுக்கு சானிடரி ஃபிட்டிங்ஸ்ல இருந்து எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல காமன் டாய்லெட் உங்களுக்கு இங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கேயுமே உங்களுக்கு பிராண்டட் மெட்டீரியல் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இந்த வீட்டுல ரெண்டாவது பெட்ரூம் சொல்ற இன்னொரு பெட்ரூம், இந்த இடத்துல சின்ன பெட்ரூம் உங்களுக்கு பன்னெண்டுக்கு பத்து சைஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே ஃபால் சீலிங் ஒர்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பாருங்க, உங்களுக்கு ஹார்ட் ஷேப்ல லவ் யாராவது பிடிக்காம இருப்பாங்களா? லவ் அந்த சிம்பிள இங்க காட்டி இந்த பெட்ரூமுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் உங்களுக்கு இதுல கார் மட்டும் நிறுத்தாம ரெண்டு டூ வீலர் இங்க தாராளமா நிறுத்திக்கலாங்க. அவ்வளவு பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு இந்த வீட்டுல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு படிக்கட்டு ஸ்டார் கேஸ் ஆனது வெளியில கொடுத்துருக்காங்க. மேல போறதுக்கு ஒரு ஸ்டார் கேஸ் வெளில பண்ணி, அது இல்லாம இதுல மேல உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட நீட் கொடுத்துருக்காங்க. வாங்க மேல போய் பார்க்கலாம். படிக்கட்டு ஏறி வந்தோடனே உங்களுக்கு டெரஸ் உங்களுக்கு காமன் ஏரியா நீட்டா கொடுத்துருக்காங்க. அது இல்லாம உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இங்க ஒரு பெட்ரூமும் உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோட பெட்ரூமோட சைஸ் ஒரு பன்னெண்டு பதினஞ்சுங்கிற சைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெரியும். இதுல வெண்டிலேஷன் பர்பஸ்மே பக்காவா இருக்குங்க. இந்த பெட்ரூமுக்கு இங்க ஸ்டோரேஜ் யூனிட்டும் பண்ணி கொடுத்து இதுக்கு பால்கனியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனிக்கும் உங்களுக்கு சேஃப்டிக்கு ஒரு டோர் போட்டு இங்க பால்கனியோட வியூ பாத்தீங்கன்னா சுத்தி பாருங்க, எந்த அளவுக்கு வீடு இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதாவது சுத்தி வீடு உள்ள ஏரியா, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சேஃப்டி வைஸ் பக்காவா உங்களுக்கு இங்க இருந்து அசசிபிலிட்டிக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குற மாதிரி ஃபால் சீலிங், அதாவது மேல பண்ணிருக்க பெட்ரூம் முனக்கொண்டு ஃபால் சீலிங் பண்ணி இந்த இடத்துல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீடு ஃபுல்லாக பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி லேண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த்து ஃபேஸிங்கில் இங்கேருந்து K K Nagar bus stand just ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லையும், இங்கேருந்து நான் முன்னாடியே உங்கள்ட்ட சொன்ன மாதிரி Vellambal Bothi Campus நடந்து போகிற தூரங்க வெறும் எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சிருக்குங்க Vellambal Bothi Campus. அது இல்லாமல் இங்கேருந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு நாலரை கிலோமீட்டர், Panjabbur bus stand அஞ்சு கிலோமீட்டர், ஐஎம்என் காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர், இப்படி சுத்தி உங்களுக்கு ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும் எல்லாமே பக்கத்துல சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. இங்க இருந்து Sbioa School இருக்கட்டும், Alpha school இருக்கட்டும், அதாவது ஃபேமஸான ஸ்கூல்லாம் இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டர்ல நீங்க போற தூரத்துல தாங்க இருக்கு. இங்க இருந்து ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்ல காலேஜ் போகணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாமே பக்கத்துல சூப்பரா அமைஞ்சிருக்க Prime Location ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியல என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு வீடு கட்டணும், இல்ல இந்த வீடே உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்ல என்கிட்ட இடம் இருக்குங்க, நான் வீடு புதுசா கட்டணும், நீங்க கட்டி தருவீங்கன்னு கேட்டா கண்டிப்பா இதோட சூப்பராகவும் நாங்க கட்டி தருவோம். இல்ல டேஸ்ட் உங்க டேஸ்ட்டுக்கு தந்தாப்புலையும் நாங்க கண்டிப்பா பண்ணியும் தரோங்க. நீங்க செய்ய வேண்டியது ஸ்கிரீன்ல தெரியல என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஒரு solution Ritvikasri Construction Promoters YouTube channel. நீங்க எந்த டவுட்டா இருந்தாலும் என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணுங்க. மேலும் மேலும் நம்மளோட சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. நம்ம வீடு மட்டும் இல்ல லேண்டும் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க லேண்டு trichy யில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாக்குறோம், இல்ல நீங்க வீடு கட்டி குடி வரணும் அப்படின்னு லேண்டு பார்க்கனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.